எப்போவுமே செடிகளுக்கு மூடாக்கு போட்டுருக்கிறதுனால செடிகளோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்கு இந்த செம்பருத்தி செடியுமே உதாரணங்க. இந்த செடி வந்து எங்கள் வீட்டில் கீழே நாங்கள் தொட்டியில் வச்சுருக்கிறோம், ட்ரம்மில். இதுக்கு எப்போவுமே நாங்கள் சாமி கும்பிட்ற பூவுக இந்த இதில் ஒடிக்கிற இலை தழைகள் இதுலேயே போட்டுருவோம். அதனால் இதுக்கு எப்போவுமே மூடாக்கு இருந்துகிட்டே இருக்கும். வேறு எந்த உரங்கள் வந்து இதுக்கு அதிகமாக கிடையாதுங்க. அப்பப்போ அரிசி பருப்பு கழுவுற தண்ணியை இதில் ஊற்றுவோம், இதோடு சரி. ஆனால் இது எந்த அளவுக்கு செடி நல்லா வளர்ந்து நிறைய பூ கொடுக்குதுங்க. பெரிய மரமாட்டவே ஆயிடுச்சு. அதனால் மூடாக்கு போடுறது ரொம்ப அவசியங்க செடிகளுக்கு. வணக்கங்க. இன்றைக்கி செடிகளுக்கு மூடாக்கு போடுறத பற்றி பார்க்கலாங்க. மூடாக்கு போடுறதுனால செடிகளுக்கு என்னென்ன நன்மை கிடைக்குங்கிறதையும் பார்க்கலாம். இந்த வெயில் காலத்தில் செடிகளை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இது நெட்டு சேட் நெட்டு போட்டுட்டோம்னா ஓரளவுக்கு இந்த வெயிலின் தாக்கம் கம்மியாகும். அது இல்லாதவங்க செடிகளுக்கு நல்லா மூடாக்கு போட்டு செடிகளை நல்லா பாதுகாத்துக்கலாம். வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்காதுங்க. அதே மாதிரி செடிகளுக்கும் நல்லா சத்து கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே யூஸ் பண்ணுற வெங்காய சருகு, காய்கறி தோல், வாழைப்பழத்தோல் இதுகளையெல்லாம் நம்ம காய வச்சுக்கலாங்க. ஒரு இப்போ அடிக்கிற வெயிலுக்கு 2 நாள் காஞ்சாவே நல்லா இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு காஞ்சிருங்க. அதையவே நாம் செடிகளுக்கும் மூடாக்காக பயன்படுத்தலாம். மரத்துலேருந்து உதிர்ற இலை தழைகளையும் போடுவாங்க. அது நமக்கு கிடைச்சா அது போட்டுக்கலாம். கிடைக்காத பட்சத்துக்கு நம்ம இந்த காய்கறி கழிவவே போட்டுக்கலாங்க. இதில் நல்லா நிறைய சத்து இருக்குது. நம்ம காய்கறி கழிவு உரம் தயாரிக்கிறதுக்கே இதைத்தான் பயன்படுத்துகிறோம். செடிகளுக்கு போடும்போது நல்லா நேரடியாகவே அந்த சத்தும் கிடைக்கும். மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மூடாக்க போட்டுக்கலாங்க. இதனால் வந்து மண் வந்து எப்போவுமே சூடாயிராது. மண் களை செடிகள் முளைக்காதுங்க. அப்புறம் மண்ணும் இறுகாது. மண்ணை இப்படி கிளறி விடும்போது நல்லா மண் கெட்டித்தன்மை ஆகாமல் நல்லா பொது பொதுன்னு இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கும்போது செடிகளுக்கு என்ன சத்து கொடுத்தாலும் நேரடியாக வேரில் ஈஸியாக போய் சேரும். செடி இதனால் நல்லா செழிப்பாக வளரும். நமக்கு தேவையான காய்கறிகளும் கிடைக்குங்க. நம்ம காய்கறி கழிவு உரம் கொடுத்தா செடிகளுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மை கிடைக்குங்க. தண்ணி நம்ம ஊற்ற ஊற்ற அது ஊறி ஊறி இதில் இருக்கிற சத்துக்கள் நல்லா செடிகளுக்கு நல்லாவே கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம காய்கறி கழிவு உரம் தயாரிக்க வேண்டிய வெங்காய சருகு இதுகளையெல்லாம் இந்த செடிகளுக்கு மூடாக்காக போட்டுக்கலாங்க. மூடாக்கு போடுறதுக்கு நான் வீட்டுக்கு பக்கத்தில் மரங்கள்லாம் இருந்தால் அதில் உதிர்ற இலை தழைகளை தாங்க அதிகமாக மூடாக்கு போடுவாங்க. அப்படி கிடைச்சா தாராளமாக அதுவே போடலாம். அது கிடைக்காத பட்சத்துக்கு நம்ம காய்கறி கழிவு உரம் தயாரிக்கிறதுக்காக வச்சுருக்கிற இந்த வெங்காய சருகு தோல் இதுகளவே போட்டுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் இந்த செடிகள்லையே இருந்து உதிர்ற இலைகளையும் எல்லா செடிகளிலிருந்து உதிர்ற இலைகளையும் நாம் சுத்தம் பண்ணி எடுத்து அதை சேர்த்து வச்சும் கூட இந்த மாதிரி மூடாக்கு போட்டுக்கலாங்க.
செடிகளுக்கு தழைச்சத்துன்னு சொல்லுவாங்க, அந்த சத்து நல்லா கிடைக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செடிகள் வச்சுருந்தா மூடாக்கு போட்டு பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.